ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே இசை எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அதை தவிர இந்த வாரத்தில் எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமோ அப்படின்றதையும் பார்ப்போம் முதலில் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷராசியில் குரு பகவானும் கன்னியில் வந்து கேது பகவானும் கும்பத்தில் மூன்று கிரகம் செவ்வாய் சனி மற்றும் சுக்கரன் மீனத்தில் மூன்று கிரகம் ராகு சூரியன் மற்றும் புதன் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உத்தர நட்சத்திரம் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும்பொழுது இருக்கார் அதிலிருந்து மூல நட்சத்திரம் இந்த வாரம் முடியும் போது போகிறார் மூல நட்சத்திரம்ன்றது தனுசு ராசியும் உத்தர நட்சத்திரம்ன்றது ராசியும் இருக்குது நாலு ராசிக்கு போகிறார் அதாவது கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் பௌர்ணமி இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே பங்குனி உத்திர திருவிழா இது ஒரு பெரிய மிக ஏற்றமான விசேஷம் பௌர்ணமி திதி திதி வந்து கார்த்தால் வந்து சூரிய உதயத்தை வைத்து சொல்லக்கூடியதுனால் பௌர்ணமி திதி இன்றைக்கி மத்தியானம் வரலும் இருக்கும் அதற்கு பிறகு பிறகு வந்து பிரதம திதி கிருஷ்ணபக்ஷ பிரதம இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒம்பதாம் தேதி இன்றைக்கி சதுர்த்தி சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்பொழுது விநாயக பெருமானை வணங்கிட்டு வர்றதும் மினிமம் வந்து ஒரு ஒம்பது பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தோப்புக்கரணம் போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகும் அதாவது சதுர்த்தியில் ரெண்டு வகை ஒன்று வர சதுர்த்தி மற்றொன்று வந்து அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி தேய்விரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கணும் அதாவது உங்களுக்கு வந்து தடங்கள் ஏதாவது ஏற்படுறதா படிக்கக்கூடிய இடத்துல தடங்கள் அதை தவிர வந்து பண வரவுக்கு தடங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் உடல்நிலை பாதிப்பு அதை தவிர பொருளாதார பாதிப்பு இதே தவிர வேலை இல்லாமை இதை இது எல்லாத்தையுமே வேண்டிக்கக்கூடிய விஷயம் வந்து தேய்விரையில் வரக்கூடிய சதுர்த்தியில் பெருமானை போய் சேவிச்சுட்டு ஒம்போது தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒம்போது தோப்புக்கரணம் பண்ணிவிட்டு பண்ணுறது மூலியமாக அந்த உங்களுக்கு உண்டான எந்த ஒரு தோஷமும் அல்லாமல் உங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் நீங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும் வளர்பிரையில் பார்த்த இல்லையானால் சதுர்த்தி அப்படின்னு பேர் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது வரங்களை கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அதாவது நீங்கள் வந்து என்னென்னலாம் வேணும்னு கேட்கணும் அதாவது எனக்கு வந்து திருமணத்திற்கு நல்ல இதுவாக கொடு ஏற்றமான உத்தியோகத்தை கொடு அந்த மாதிரியான விஷயங்களை கேட்கணும் கஷ்டங்கள் நீக்கக்கூடியது சங்கட ஹர சதுர்த்தி வர சதுர்த்தி வந்து வளர்பிரையில் வர்றது இப்போ வர்றது வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி சரி அதற்கு பிறகு பார்த்த ஞாயிற்றுக்கிழமை அதாவது முப்பத்தி ஒன்றாந்தேதி அன்றைக்கி சஷ்டி திதி சஷ்டி அப்படின்னு சொல்லும்பொழுதே முருகப்பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷமான நாள் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது விசேஷம் அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் அதாவது சஷ்டி திதி எல்லா சஷ்டி திதிகளிலும் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் குழந்தை பிராப்தி வேணும்னு பார்க்குறவங்க அதை தவிர வந்து எதிரிகள் அற்ற நிலை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை தவிர வந்து கஷ்டங்கள் போகணும்னு நினைக்கிறவா வந்து சஷ்டி திதியை முக்கியமாக கொண்டாடணும் சஷ்டி சஷ்டி திதியில் விரதம் இருந்து சாயந்தரம் முருகப்பெருமானின் அபிஷேகம் அதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு தான் வந்து போஜனம் செய்யணும் அது அது மாதிரி வந்து சஷ்டி திதியில் விரதம் இருப்பாள் இந்த வாரத்தில் பார்த்தா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்தாஷம் அப்படின்னு பார்க்கும்போது கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் ஏன் சந்திராஷ்டமம் இவ்வளோ முக்கியத்துவம் பெறது அப்படின்னா சந்திர பகவான் மதிக்காரகன் அவன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வடிவானல பிரயாணம் வேண்டாம் தேவையற்ற யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க சரி இந்த வாரத்தில் பார்த்த மேஷம் முதல் மீனம்பரை இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணிவிட்டு உங்க ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயரை வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை கணித்து சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் முதல்ல வந்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி ஏதாவது சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து உங்களுடைய நட்சத்திரம் என்ன உங்களுடைய ராசி என்ன உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத ஒழுங்காக குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்ம எப்படி இருக்குன்றதை பார்த்து இன்றைய கோலச்சார பிரகாரம் வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதற்கு என்ன எளிய பரிகாரங்கள் செய்ய முடியும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி நாலு வரலாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் உத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறது பெரிய விசேஷம் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் இப்போதான் ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சது டிசம்பர் மாதத்தில் இப்போ மார்ச் மாதம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்கிரேடேஷன் வந்துகிட்டே இருக்கும் பெரிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை உங்களுடைய ராசியே வந்து குரு பகவான் பார்க்குறதுனால உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பண வரவில் சற்று தொய்வு இருந்த இருந்துட்டு இருக்கும் இவ்வளோ நாளைக்கு ஏன்னா ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல போயிருக்கார் புதிய முயற்சிகளில் ஈடுபடுறது நல்லது இருந்தாலும் தடங்கள் வரும் தடங்கள் வந்தாலும் அதையை தாண்டி சென்று நிச்சயமாக வெற்றி இலக்கை நிச்சயமாக அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் மூன்றாம் இடமும் நாலாம் இடமும் அதிகம் வலுப்பட்டு போயிருக்கு மூன்றாம் இடத்துல பார்த்தேன்னா செவ்வாய் சனி மற்றும் சுக்ரன் மூன்று கிரகங்கள் இருக்கு செவ்வாய் பகவான் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு அதிபதி சனி பகவான் ரெண்டு மூணு அதிபதி அதை தவிர வந்து சுக்கர பகவான் ஆறு பதினொன்று அதிபதி இந்த மூன்று கிரகங்களும் இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இவ்வளவுனால வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது பண வரவு சிறு சிறு பிரச்சனைகளோடு கொஞ்சமாக இப்போ தான் வர ஆரம்பிக்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வருங்காலங்களில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலங்களாக இருக்கக்கூடும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் மூலியமாக நல்ல ஒரு இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இவ்வளோனால தொழிலில் வந்து பெரிய செட்பேக் இருந்துகிட்டு இருக்கும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்குது அதாவது கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய தொழில் போகக்கூடிய இருக்கிற தொழிலில் மாற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்க சூரிய பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசியின் ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது நாலாம் இடத்துல நீச்சம் பெற்ற புதன் சப்தமாதிபதி நீச்சம் பெற்ற நாலாம் இடத்தில் இருக்கிறதுனால ஒரு மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிஜமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல தொழில் அபிவிருத்திக்கு ஃபண்டு எக்ஸஸாக போடாதீங்க பொறுமையாக இருந்து பண்ணுறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியும் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் மாறுபட்ட தொழில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய தொழில் மறைமுகமான தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களோட உங்களுக்கு வந்து இந்த கம்ஃபர்ட்ஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர வந்து வேலையின் மூலியமாக அதிகமான பலு இருக்கக்கூடிய காலகட்டம் ஸ் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் சுத்தல் அதாவது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு விஷயத்தை அடையணும்னா நிறைய அலைச்சல் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேனா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை ஒரு மூன்றரை மணி வரலம் இருக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் இடத்துல இருக்க பௌர்ணமி யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம் இதில் என்ன பியூட்டி அப்படின்னா ஒம்பது பத்து பதிபதிகள் உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல இருக்கிறதுனால பொது காரியங்களுக்காக நீங்கள் வந்து பணம் செலவழி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பத்தாம் இடத்துல எட்டாம் அதிபதி நிற்கிறதுனால வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர போகிறார் குரு சந்திர யோகம் அமையிறது கஜகேஸ்வரி யோகம் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக பார்த்த உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது பதினொன்றாம் இடத்துல வந்து குரு சந்திர யோகமும் பதினொன்றாம் அதிபதியும் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அவரே ஆறாம் அதிபர் என்றதால் புதிய ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய தொழில் மூலியமாக அபரிவிதமான லாபம் வரக்கூடிய காலகட்டமாக இருபத்தி ஏழாம் தேதி கார்த்தாலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்குது அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை பன்னெண்டு மணிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போகிறதும் அவர் வந்து சுபத்துவம் அடைஞ்சு இருக்கிற காலகட்டம்ன்றதுனால வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் பிஆர் அதை தவிர வந்து விசாவுக்கு ப்ராசஸ் பண்ணுறதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் புத பகவான் நீச்சம் பெற்று சூரிய பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனாலையும் வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு போகணுன்னு பார்த்து கொண்டு இருக்கிற மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் பண வரவு கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் கவனம் அதிகமாக இருக்க வேண்டிய காலகட்டம் கவனம் சிதறல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கு எழுதுறவாள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவா வந்து டெஃபனட்டாக அதில் வந்து பிரச்சனைகள் வரும் ஏன்னா சனி பகவானோட சுக்கர பகவான் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் குழந்தை இது வந்து அபாஷன் ஆர்த்தக்கூடிய அஞ்சாம் அதிபதி சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால அபாஷன் ஆறுதோ கொஞ்சம் தள்ளி போகிறதோ வந்து வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தேன்னா பொதுவாக இந்த இது அதாவது சிவில் கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸு அதை தவிர வந்து பேங்க் மேனேஜர்ஸு கோல்டு ஸ்மித்து கோல்டு இது விற்கிறவங்க ஆர்னமெண்ட்ஸ் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு இவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரம் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் ஒரு வடமாலை சாத்திட்டு வாங்கோ அதை தவிர வெண்ணகாப்பு சாத்திட்டு வாங்கோ இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சது கடலையில் சுண்டல் பண்ணி வியாழக்கிழமை இன்னிக்கி கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்